இந்த வண்டியில ஏற மாட்டேன். இது என்ன நாய் ஏத்துற வண்டி? இதுதான் நாய் ஏத்துற வண்டியை நாங்க ஏத்தணும்.
பொதுமக்களின் புகார்களை தொடர்ந்து சென்னை மாநகராட்சிக்கு உட்பட்ட தெருக்களில் சுற்றித் திரியும் தெருநாய்களை பிடிக்கும் பணியில் மாநகராட்சி தீவிரமாக இறங்கியுள்ளது. சென்னை மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் சுற்றித் திரியும் தெருநாய்களை பிடித்து நாய் இனக்கட்டுப்பாடு அறுவை சிகிச்சை செய்யும் பணி தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. 856 தெருநாய்கள் பிடிக்கப்பட்டு 695 நாய்களுக்கு இனக்கட்டுப்பாடு அறுவை சிகிச்சை அளிக்கப்பட்டுள்ளது. மேலும் வெறிநாய்க்கடி தடுப்பூசியும் போடப்பட்டு பிடித்த இடத்திலேயே விடப்பட்டு வருகிறது.
குறிப்பாக தமிழக அரசின் இயங்கக்கூடிய டாஸ்மார்க் நிறுவனம் தொடர்புடைய இடங்களில் கடந்த 6ஆம் தேதி அமலாக்கத்துறை சோதனை நடத்தியது. டாஸ்மார்க்கில் சோதனை நடத்தியில் 1000 கோடி ரூபாய்க்கு மேல் ஊழல் செய்திருப்பதாக அமலாக்கத்துறை அறிக்கை மூலம் வெளியிட்டிருந்தது.
இடியும் மோடியும் ஒண்ணு, இதை அறியாதவன் வாயில மண்ணு. இடியும் மோடியும் ஒண்ணு, இதை அறியாதவன் வாயில மண்ணு.
சென்னை எழும்பூரில் பாஜகவினர் சாலை மறியலில் ஈடுபட்டு வருகின்றனர். அதனை பார்க்கலாம்.
அவர்த்த முன்னாடி நின்று நடத்தினவங்க யாரு?
அண்ணாச்சோட அல்ல கைங்க 4 பேர் சார்.
அவங்க தான் சார் அவருக்கு டாப், பாட்டம், லெஃப்ட், ரைட் எல்லாமே.
தமிழ்நாடு பாஜக சார்பில் இன்று எழும்பூரில் இருக்கக்கூடிய டாஸ்மார்க் தலைமை அலுவலகத்தை முற்றுகை போராட்டம் அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில பாஜகவின் முக்கிய தலைவர்கள் ஆங்காங்கே கைது செய்யப்படக்கூடிய நிலையில சென்னை எழும்பூர் ராஜரத்னா மைதானத்தில் நடைபெறக்கூடிய போராட்டத்துக்கு வருகை தந்த பாஜகவின் மூத்த தலைவர் ஹெச் ராஜா தற்போது காவல்துறையினரால் தடுத்து நிறுத்தப்பட்டு கைது செய்யப்பட்டிருக்கிறார்.
என்ன கொடுமை சார்!
பெரிய முந்திரி கொட்டை மாதிரி முந்திக்கிட்டு போன.
என்ன தப்பு பண்ணி இருக்கோம் அத முதல்ல சொல்லுங்க. என்ன தப்பு? இந்த வண்டியில ஏற மாட்டேன். இது என்ன நாய் ஏத்துற வண்டி? இதுதான் நாய் ஏத்துற வண்டியில நாங்க ஏத்தணும்.
போறா பையன் சமூக தீவிரவாதி மாதிரி இருந்துகிட்டு உங்ககிட்ட சமூக ஆர்வலர்னு சொல்றாங்க. ஏட்டு என்ன ஊதுது? இவனுங்களை வேற மாதிரி டீல் பண்ணுங்க சார்.
இல்ல நாங்க அந்த வண்டியில ஏற மாட்டேன்.
Hello control room. ஒரு 20-25 பேர் சார்.
இன்னும் ஹாஃப் அன் ஹவர்ல கலெக்டர் வந்துருவாரு. அதுக்குள்ள கிளியர் பண்ணிடுவீங்கல்ல?
இல்ல சார், கிளியர் பண்ணிடலாம் சார்.
என்னண்ணே ஏதோ கிளியர் பண்றேன்னு சொல்லிட்டு இருக்காரு.
ஏற மாட்டேன். என்ன நாய் ஏத்துற வண்டி எடுத்துன்னு வந்திருக்கீங்க?
அந்த ஆளை யாருன்னு நினைச்சேன்? அவருடைய ரேஞ்ச் என்ன தெரியுமா? அவருடைய மரியாதை என்ன தெரியுமா? பின்ன அவன் என்ன தெருவுல மேயிற சூரியனாயா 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 எதையோ திங்கிற பண்ணியா பொதி சுமக்கிற கழுதையா?
ஏற மாட்டேன். இது நாய் ஏத்துற வண்டி
சார். இந்த வண்டியில நாங்க சார் ஏத்த விட மாட்டோம் சார். வேற வண்டி அரேஞ்ச் பண்ணி ஏத்துவோம். அரெஸ்ட் ஆகிறோம். வேற வண்டி நீங்க
வேற டேய் கூட்டுன்னு போங்கடா, கோவத்துல போட்டுற போற.
நாங்க அத அங்க பண்ண நீங்க என்னாலும் பண்ணிக்கலாம். வீட்லயே இப்படி வந்து சரௌண்ட் பண்றது நல்லது இல்ல. அதனால நாங்க எல்லாரும் போறோம், எங்களை அலோவ் பண்ணுவோம். அவங்க கூட தான் நான் வருவேன். என்ன மட்டும் அனுப்பி என்ன பண்ண போறீங்க?
கூடாதே, சிவன் ஏத்துக்க மாட்டானே.
குறிப்பாக பாஜகவின் முன்னாள் மாநில தலைவரான tamilisai soundararajan உள்ளிட்ட மூத்த தலைவர்கள் எல்லாம் கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய நிலை.
சொல்றதை கேட்க கேட்க எனக்கு நெஞ்சு முட்டுதியா?
என்னோட டீம் அங்க இருக்குது, அவங்களோட சேர்ந்து அரெஸ்ட் பண்ணி
பண்ண மாட்டாங்க.
No argument here. Argument பண்ணினா 172 BNS.
ஏய் ஒண்ணும் பண்ண மாட்டாங்கடா, கார்ல எடுத்துன்னு போவாங்க.
விட்டு போறாங்க. எங்க அம்மா எங்க போறாங்க?
அம்மா எங்க வேணாம். எங்க அம்மா விட்டு போயிட்டாங்க.
யார் அவன்?
எவ்வளவு வெட்டி பயலா இருக்கு நீங்க.
வெட்டி பயலா?
லாடம் கட்டி அடிங்கடா.
தற்போது பாஜகவுடைய மாநில தலைவர் அண்ணாமலையை அக்கறை பகுதியில் வைத்து காவல்துறையினர் கைது செய்திருக்கின்றனர்.
ஐயா கூப்பிடுறாரு.
எந்த ஐயா?
அங்க வந்து பாரு, யாருன்னு தெரியும்.
என்னைய அவசரமா படத்துக்கு போறவங்க போய்கிட்டு ஐயா கூப்பிடுறாரு கொய்யா கூப்பிடுறாருன்னு இருக்க.
நர்ரா முதல்ல அங்க வந்து பேசு. நர்ரா வேகமா.
ஐயோ ஐயாவா? சொல்லவே இல்ல. உங்களை மாதிரி ஒசரமான அதிகாரிகளை பார்த்தேன் சாமி.
அத போடுங்க ஐயா.
இனிமே உன்னை இந்த பக்கம் பார்த்தேன்.
நியாயமா வேட்டி உருட்டு சட்டியோட நடு ரோட்ல அடிச்சு எடுத்துட்டு போனா, ஆனா உன்னை நம்பி ஓட்டு போட்டு 67,500 பேருக்கு மரியாதை கொடுத்து ஜீப்ல ஏத்துறேன்.
வந்துட்டாயா வந்துட்டாயா.
அடிச்சு சொல்றேங்க, என்னை விட கேடுகட்ட பொறம்போக்க தமிழ்நாட்டிலேயே கண்டுபிடிக்க முடியாது. I am the worst in Tamil Nadu.
Ambalavanan என்ன செஞ்சீங்கோ?
என்ன செய்யலன்னு கேளுங்க.
ஏண்டா தரித்திரம் முடிச்ச மூதேவி, உன் கதை என்னடா காரி துப்புற மாதிரி இருக்கு.
என்னப்பா
டெல்லியில இருந்து ஃபேக்ஸ் வந்திருக்கு,
இங்க கொண்டு வா. செல்வம், இதை ஜூம் பண்ணுங்க.
இந்த நிகழ்ச்சியை உடனே நிறுத்தணுமா, அப்படியே நிறுத்தணுமா? உத்தரவு வந்திருக்கு. என்ன பண்ணலாம் சொல்லுங்க? நடக்கட்டும், என்ன வேணாலும் நடக்கட்டும்.
ஆனாலும் உனக்கு இத்தனை ஆங்காரம் ஆகாதுடி அம்மா. உன் கர்வத்தை அடக்கிறதுக்கு ஒருத்தி வரத்தான் போறா. அன்னைக்கு எல்லாம் பொக்குன்னு புடுங்கிட்டு போ.
ஆனா இந்த ஆதாரம் அத்தனையும் திரட்டின அந்த இளைஞன் யார் அப்படின்னு தெரிஞ்சுக்கிற அந்த ஆவல் எல்லாருடைய மனசுக்குள்ளேயும் இருக்கும். என்ன நடந்தாலும் சரி, இளைஞனை உங்க கண்ணு முன்னால கொண்டாந்து நிறுத்துறேன்.
நான் எப்போ வருவேன், எப்படி வருவேன்னு யாருக்கும் தெரியாது.
விஜய் டிவியில பரபரப்பாக ஒளிபரப்பாகிட்டு இருந்த அந்த நீயா நானா நிகழ்ச்சி, இந்த நிகழ்ச்சியோட சமீபத்திய எபிசோடு வந்து நிறுத்தி வச்சிருக்காங்க.
ரொம்ப சந்தோஷப்பா, நீ செய்யற ஒவ்வொரு காரியமும் பொக்குதே.
இது தமிழகத்துல ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கு.
ஜனங்க கிட்ட சொல்லணும், அவங்களுக்கு தெரியணும், மக்கள் சப்போர்ட்டோட கோர்ட்டுக்கு போகணும். பப்ளிக்கும் நம்ம சேனலுக்கும் இடையில ஒரு நம்பிக்கையான உறவு இருக்குன்னு நம்பித்தான் அரவிந்த் எல்லா டீடைல்ஸையும் என்கிட்ட கொடுத்திருக்காரு. சார், என்ன சார் எதுவும் சொல்லாம போறீங்க?
சொல்லிடு.
ஜனநாயகம்.
அவனை மாட்டாடா என் பம்பர கட்ட மண்டையா.
என்ன நடந்துச்சு, யார் இதுக்கு காரணம், இந்த மாதிரியான விஷயங்களை தான் இந்த வீடியோல சுருக்கமா பேச போறோம். நீயா நானா இது ஒரு சாதாரண டிவி நிகழ்ச்சி கிடையாது.
ஹிந்தி ஆர் தமிழ் ஆப்ஷன் வரும்போது ஹிந்தி பெஸ்ட் அப்படின்னு எனக்கு தோணுச்சு சார்.
என்ன பேசுறீங்க நீங்க?
இல்ல மேம்,
என்ன பேசுறீங்க நீங்க?
சாரி சொல்லு, சாரி சொல்லு, 1000 தடவை சாரி சொல்லு.
2006ல இருந்து விஜய் டிவியில ஒளிபரப்பாகிக்கிட்டு வரக்கூடிய ஒரு அற்புதமான நிகழ்ச்சி. கோபிநாத் இதை தொகுத்து வழங்குறதுனால மக்கள் மத்தியில இந்த நிகழ்ச்சிக்கு ஒரு பெரிய வரவேற்பே இருக்குது.
Is it?
சமூகம், அரசியல், கலாச்சாரம் அப்படிங்கிற பல தலைப்புகளுக்கு கீழே இதுல விவாதங்கள் நடக்கும். எப்போதுமே சர்ச்சைகளையும் சிந்தனைகளையும் தூண்டிவிட்டு மக்களுக்கு உண்மையான அந்த பிரச்சனையோட உண்மை நிலையை தெளிவா உணர வைக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சி.
தமிழ்ல படிக்கும் போது தெரியறதோட அடுத்த ஸ்டேட்ல உள்ள விஷயம் வந்து நமக்கு தெரிய வருது சார்.
என்னடி சொல்ற?
என்ன பேசுறீங்க நீங்க?
இல்ல மேம்.
என்னமா பேசுறீங்க நீங்க?
தமிழ்ல படிக்கும் போது தெரியறதோட அடுத்த ஸ்டேட்ல உள்ள விஷயம் வந்து நமக்கு தெரிய வருது சார்.
என்னை மன்னித்துக் கொள்ளுங்கள் சகோதரிகளே, தமிழின் பெருமையை உங்களுக்கு உணர்த்துவதற்காகத்தான் நான் சற்று முரட்டுத்தனமாக நடந்து கொண்டேன்.
Nothing to worry sir, everything is okay. இந்த சமூகத்துல ஒரு பெரிய மாற்றத்தையே ஏற்படுத்தின ஒரு ஷோ, ஒரு நிகழ்ச்சி அப்படின்னு கூட சொல்லலாம்.
ஐயா, இவ்வளவு நாளா மூடி கிடந்த அறிவு கண்ண நீங்க திறந்துட்டீங்கயா.
700க்கும் மேற்பட்ட எபிசோடுகள் தோராயமா ஒளிபரப்பாகி இருக்கும்னு நினைக்கிறேன். டிஆர்பி ரேட்லயும் அந்த ப்ரோக்ராம் அடிச்சுக்க ஆளே இல்லை அப்படின்னு சொல்லலாம்.
மூஞ்சிக்கு முன்னால புகழாத, அது எனக்கு பிடிக்காது.
பாஸ், நீங்க ஒரு வில்லேஜ் விஞ்ஞானி பாஸ்.
இப்படிப்பட்ட ஒரு நிகழ்ச்சியை தான் நிறுத்தி இருக்கிறாங்க. அந்த எபிசோடுக்கு பதிலாக வேற ஒரு எபிசோட ஒளிபரப்பி இருக்காங்க. மும்மொழி கொள்கை, அதுக்கான ஆதரவு, மும்மொழி கொள்கைக்கு எதிர்ப்பு இப்படிங்கிற தரப்புல தான் இந்த நிகழ்ச்சி வந்து நடந்திருக்கு. அதை ஷூட் பண்ணிருக்காங்க.
ஏதோ சொல்லணும்னு தோணுது இல்ல, சொல்லு.
ஒண்ணு இல்ல சார்.
இல்ல பரவாயில்ல, நுனி நாக்கு வரைக்கும் வந்துருச்சு, சொல்லணும்னு தோணுது சொல்லு.
மார்ச் 4ஆம் தேதி விஜய் டிவி அவங்களோட சமூக வலைதள பக்கத்துல இந்த எபிசோடு பத்தின ஒரு குறும்படம், அதாவது ட்ரெய்லர், ப்ரோமோ, இந்த ப்ரோமோ வந்து ரிலீஸ் பண்ணிருக்காங்க. மக்களும் இதை ஆவலா எதிர்பார்த்துக்கிட்டு எப்போடா இந்த நிகழ்ச்சி வரும், கண்டுகளிக்கலாம் அப்படின்னு காத்துட்டு இருந்திருக்காங்க. இந்த நிகழ்ச்சி கடந்த மார்ச் 12ஆம் தேதி வெள்ளிக்கிழமை ஒளிபரப்பாக இருக்கிறதா அந்த ப்ரோமோல குறிப்பிட்டிருந்தாங்க.
எப்படி அவரை பத்தி கரண்ட் நியூஸ கரெக்டா சொல்றீங்க?
நெட்ல பார்த்தோம் சாமி.
எது இந்த குருவி பிடிப்பாங்களா அந்த நெட்டா?
இன்டர்நெட்ல.
காத்துட்டு இருந்த மக்களுக்கு ஒரு பெரிய அதிர்ச்சி காத்துட்டு இருந்தது. அது என்ன அப்படின்னா, அந்த நிகழ்ச்சிக்கு பதிலா வேற ஒரு நிகழ்ச்சிய அன்னைக்கு வந்து டெலிகாஸ்ட் பண்ணாங்க. மக்கள் எல்லாம் ஆடி போயிட்டாங்க, அசந்து போயிட்டாங்க.
அழுகாதீங்க, அமைதியா இருங்க. 70 mm படம் காட்டிடுவாங்கன்னு வந்தீங்களா இங்க?
சரி, நிகழ்ச்சியை தான் ஒளிபரப்பல அப்படின்னு பார்த்தா ஏற்கனவே போட்டிருந்த அந்த ப்ரோமோ, போஸ்டர்ஸ் இதெல்லாம் அவங்களோட சமூக வலைதள பக்கத்துல இருந்து நீக்கிட்டாங்க.
இதை சொல்வதற்கு வெக்கமாக இல்லை.
அமைச்சரே, இதெல்லாம் ராஜசபையில் சகஜம்.
இந்த நிகழ்ச்சி வெளியானா யாருக்கு நஷ்டம், யாருக்கு ஆபத்து அப்படின்னு பார்த்தா நம்ம ஐயா சாமி பிஜேபிக்கு தான் ஆபத்து.
கரெக்டா கண்டுபிடிச்சாயா?
இந்த நிகழ்ச்சி ஒளிபரப்பாச்சுன்னா மக்கள் மத்தியில அவங்க ஏற்கனவே பொய் பரப்புரை செய்து வைத்திருக்கக்கூடிய போலி பிம்பங்கள் எல்லாம் உடைபடும். அவங்க ஏமாத்தி வச்சிருக்கிற அந்த கட்டு கதைகள் எல்லாம் உடைபட்டு உண்மை நிலவரம் என்ன அப்படிங்கறது மக்களுக்கு தெரிய வரும். இந்த விஷயம் மக்களுக்கு தெரிய வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காகத்தான் ஒரு பய எவனோ ஒருத்தன் இந்த நிகழ்ச்சியை நிறுத்தியிருக்கான்.
ஒன்னும் புரியலையே. அதான்டா
அந்த லைன்ல இருந்துட்டு அந்த நிகழ்ச்சியை வந்து கண்ட்ரோல் பண்ணி அந்த சேனல்காரங்களை உடக்கி மிரட்டி அடிபணிய வச்சு அந்த கோர முகத்தை காமிச்சு அந்த ப்ரோக்ராம் நிறுத்தி இருக்கான். அவனை தான் நான் தேடிக்கிட்டு இருக்கேன், அவனை தான் நாங்களும் தேடி மக்களும் தேடிக்கிட்டு இருக்காங்க.
நான் தான் அதுக்கு நடுவராகவும் இருந்தேன். அதுக்கப்புறம் பாஜக சைட்ல ஆனந்தன் ஐயாசாமி இருந்தாரு. ஆனந்தன் ஐயாசாமி ஒரு சில அறிவுத்திறன் இல்லாத கருத்துக்களை முன்வைத்தார். அதுக்கு நான் வந்து தெளிவா பதில் சொன்னேன். அவர் வந்து எலான் மஸ்க், சாரி மார்க் சுக்கர்பர்க் 4 மணி தெரியும்னு ஒரு பாயிண்ட் வச்சாரு. நான் அப்புறம் கேட்டேன், அதுக்கும் காசு பண்ணதுக்கு என்ன சம்பந்தம், காசு பண்ணதுக்கு அப்புறம் மொழி கத்துக்காரா அப்படின்னு. நம்ம வந்து நம்ம சைட்ல ஸ்ட்ராங் ஸ்ட்ராங் பாயிண்ட்ஸ் இருந்தது.
அந்த சைட்ல வந்து பெரிய பாயிண்டே யாராலையும் வைக்க முடியல. அப்புறம் அனந்தன் அவர்களும் வந்து ஆனந்தனா அவரும் வந்து கொஞ்சம் முயற்சி பண்ணி பார்த்தாரு, ஆனா முடியல.
ஆமா,
அவருக்கு எல்லா பாயிண்ட்டுக்குமே வந்து நம்ம நோஸ்கர் கொடுக்குற மாதிரி பேசியாச்சு. கொஞ்சம் என்ன சொல்றது, கொஞ்சம் ரொம்ப டிஸ்கன்சல்டா தான் போனாரு. எனக்கு தெரிஞ்சு அவர் போய் அண்ணாமலைகிட்ட சொல்லியிருக்காரு. அண்ணாமலை வந்து இன்ஃபர்மேஷன் ப்ராட்காஸ்டிங்ல சில சொல்லியிருப்பாருன்னு நினைக்கிறேன்.
கரெக்டா சொல்றானே, இது அப்படியே ஊருக்குள்ள தண்டாரப்பட சொல்லுங்கடா, நல்லா இருக்கும்.
எப்படிப்பட்ட ஒரு பயலா இருந்திருந்தா ஒரு டிவி நிகழ்ச்சியையே மாத்தி போட வைக்கிற அளவுக்கு அறிவை வச்சுக்கிட்டு, ஆனா அந்த விவாதத்துல வந்து பேசி தன்னோட அறிவு வாதத்தை காமிக்க முடியாத அளவுக்கு ஒரு முட்டா பீஸா இருந்திருப்பானுங்கன்னு நீங்க தான் யோசிச்சு பார்க்கணும். அது யாருன்னு நீங்க தான் கண்டுபிடிக்கணும், கமெண்ட்ஸ்ல சொல்லணும்.
என்னப்பா வெறுப்பேத்துகிறாயா?
இருமொழி கொள்கையை ஆதரிச்சு மும்மொழி கொள்கையை எதிர்த்து பேசினவங்க அருமையா பேசியிருக்காங்க. அவங்களோட வாதங்களை எல்லாம் அருமையான விதத்துல எடுத்து வச்சிருக்காங்க.
அப்படிலாம் நீங்க பேசக்கூடாது.
ஆனா இந்த கூமுட்டையானுங்க மும்மொழி கொள்கையை ஆதரிச்சு அங்க பேச போனவனுங்க எவனுக்குமே இந்த மும்மொழி கொள்கையை குறிச்சு பேசவும் தெரியல. அதுல பேசுறதுக்கு ஒண்ணும் இல்லைன்னும் இல்ல, அது இன்னொரு விஷயம்.
ஒண்ணு பண்ண சொல்லு, அவன் பேர்ல இருக்க தோட்டம் துறவு பங்களாலாம் என் பேர்ல எழுதி வைக்க சொல்லு, நானும் அவனுக்கு மரியாதை கொடுக்குறேன். முதல் முட்டால இந்த ஊர்ல தான் நான் பாக்குறேன்.
பையன் நம்மள புகழ்றான் போல இருக்கு.
அதனால நம்ம பயமுள்ளைகள் அங்க போய் உட்கார்ந்துக்கிட்டு எதிர்தரப்பு வைக்கக்கூடிய வாதத்துக்கு மண்டைய மண்டைய ஆட்டிக்கிட்டு என்னடா பதில் சொல்றதுன்னு தெரியாம திக்கு முக்காடி திக்கி திணறி போய் உட்கார்ந்து இருக்காங்க. எதிர்தரப்புல இருந்த நம்ம ஆட்கள் தூக்கி போட்டு திங்கு திங்குன்னு குதிச்சிருக்காங்க.
சூப்பர் வகையா மாட்டிக்கிட்டதே.
ஆத்தா வேற சொல்லி தப்பு தப்பா சம்பாரிச்சு இல்ல, அதுக்கு ஆத்தா கொடுத்த தண்டனை.
இதுல கொலை மாசு என்ன அப்படின்னா, இதை ஆதரிச்சு பேச வந்தவங்க யாரு அப்படின்னு பார்த்தா, மும்மொழி கொள்கையை ஆதரிச்சு பேச வந்தவங்க யாரு அப்படின்னு பார்த்தா, பிஜேபி கட்சியோட மிக முக்கியமான பிரபலங்கள் எல்லாம் அதுல கலந்துகிட்டு பேச வந்திருக்காங்க. அந்த பிரபலங்கள் தான் கண்ண கண்ண உருட்டிக்கிட்டே இருந்தது.
பயமா இருக்கா? இதுக்கப்புறம் இன்னும் பயங்கரமா இருக்கும். வாந்தி வருதா? ஊமையா? மௌன விரதமா? ஏன்?
அது வந்து
பாஜக காரங்க பரப்பிட்டு இருந்த அந்த பொய்யான பரப்புரைகள் எல்லாம் பாஜகவை சேர்ந்த ஆனந்தன் ஐயாசாமி போன்ற பாஜக காரங்களை கூட்டிட்டு வந்து வெட்ட வெளிச்சமாக்கியிருக்காங்க இந்த neeya naana group.
Sir super.
Vikatan பத்திரிகையில அழகான ஒரு கார்ட்டூன் போட்டாங்க, மோடி ஐயாவையும் நம்ம ட்ரம்ப் ஐயாவையும் வச்சு கையில சங்கிலி போட்டு உட்கார வச்சிருக்கிற மாதிரி. அதுக்காக அந்த விகடனையே முடக்கினாங்க. விகடனோட வலைதளத்தையே முடக்கின விஷயம் எல்லாம் நம்மளுக்கு தெரியும். ஏற்கனவே உங்களுக்கு எல்லாம் தெரியும். உண்மையை தைரியமாவும் தெம்போடவும் திராணியோடையும் மக்களுக்கு சொல்லிட்டு இருக்கக்கூடிய ஒரு டிவி தான் என்டிடிவி. அது என்ன ஆச்சு அப்படிங்கறத உங்களுக்கே தெரியும். அது அதானி விலைக்கு வாங்கி அதோட நடுநிலையை குழி தோண்டி புதைச்ச கதையெல்லாம் உங்களுக்கு தெரியும்.
அண்ணே, நான் உங்களுக்கு நல்லது செய்யலாம்னு நினைக்கிறேன், இப்படி மிஸ் ஆகி போயிருந்தேனே.
யார் நீ? பொய் பேசாதடா.
இதுல கொடுமை என்னன்னா, மும்மொழி கொள்கை அப்படிங்கிற பேர்ல இந்த இப்போ விஜய் டிவி அதானி ஐயா விலைக்கு வாங்கியிருக்காரு. அப்பவே தெரிஞ்சுக்க வேண்டியதுதான், இது யாரு அந்த கரண்ட் கம்பத்துல உட்கார்ந்துக்கிட்டு எவன்டா அதை தடுத்துட்டு இருக்கான் அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும்.
எப்படி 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 எப்படி
அழகா லைட்டிங் வச்சு ஆட்கள் எல்லாம் கொண்டு உட்கார வச்சு நம்ம கோபி அண்ணனுக்கு கோட்டு சூட்டெல்லாம் மாட்டி அவரை மைக்க கொடுத்து அவரை விவாதத்தை நடத்த வச்சு ஷூட் பண்ணி அதை எடிட் பண்ணி அது ஒரு ப்ரோக்ராமா ரெடி பண்ணி அதுக்கு அப்புறம் இந்த விவாதத்தை மாத்தி போட்டு இந்த பயல்களை எந்த மாதிரியான ஒரு விவாதத்தை டெலிகாஸ்ட் பண்ண வச்சிருக்காங்கிறத பார்த்தா தான் மனசுக்கே வருத்தமா இருக்கு.
என்னென்ன மீன் என்னென்ன சேர்த்துக்கு நல்லா இருக்கும்? சில மீன் குழம்புக்கு நல்லா இருக்கும், சில மீன் வறுவலுக்கு நல்லா இருக்கும்.
கோவில் புளியோதரையும் அப்புறம் ஆவக்காய் பிக்குளும் எடுத்துட்டு வந்திருக்கேன்.
கோவில் புளியோதரை,
சாலையும் நெத்தலியும் என்னைக்கு சாப்பிட்டாலுமே அந்த மீன் மட்டும் வேண்டாம்னு சொல்லணும்னு தோணாது.
சாலை
நெத்தலி.
ஏன் ஃபாதர் அழுறீங்க?
இப்படி ஒரு சுச்சுவேஷன்ல எப்படிமா அழுகாம இருக்க முடியும்?
கரெக்ட்.
வாய் விட்டு அழுக முடியாம என் பின் விளைவு நினைச்சு நான் அழுகுறமா?
அன்றைய நாள்ல ஒளிபரப்பாக இருக்க வேண்டிய ஒரு நிகழ்ச்சிக்கு பதிலா வாழை மீன் பொரிச்சா நல்லா இருக்குமா, வஞ்சர மீன் பொரிச்சா நல்லா இருக்குமான்னு ஒரு ப்ரோக்ராம் எடுத்து இப்படி பண்ணி போட்டீங்களா?
எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன், எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன். This is what I want. Take okay crazy bugger. எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன், எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன். ஏய் ஆப்பிள் ஜூஸ் குடா.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.